வணக்கம். நவராத்திரி விழா ஆரம்பமாயிருச்சு. நவராத்திரி அப்படின்னாலே அம்பிகை வந்து 9 நாட்களும் வந்து கொலுவில் இருப்பாங்க. துர்க்கையாக, சரஸ்வதியாக, அம்பாளாக கொலுவில் இருக்கும்போது இந்த அம்பிகையை வந்து நம்ம வந்து கொண்டாடணும், சந்தோஷப்படுத்தணும், ஆனந்தப்படுத்தணும். இப்போ அம்பிகையை ஆனந்தப்படுத்தினால் நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. வீட்டில் வந்து எத்தனையோ பேர் வீட்டில் கொலு வச்சுருப்பாங்க. அவங்க வந்து காலை மாலையெல்லாம் கொலு வந்து அம்பாளுக்கு, அதாவது அந்த பொம்மைகளுக்கு எடுத்து வச்சு அவங்க நெய்வேத்தியம் பண்ணி வர்றவங்களுக்கு அதை வந்து உபயமாக கொடுப்பாங்க, காலையும் மாலையும். அதே நேரம் ஒவ்வொருத்தவங்க கொலு வைக்க முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து தாராளமாக நீங்கள் வந்து சுமங்கலிகளை கூப்பிட்டு இந்த நவராத்திரி காலங்களில் சாயந்தர வேளையில் நீங்கள் சுமங்கலியை கூப்பிட்டு குங்குமம், மஞ்சள், ஜாக்கெட் பிட்டு, பூவு, வெற்றிலை பாக்கு இந்த தாம்பூலத்தில் வச்சு நீங்கள் வந்து கொடுக்கும்போது, அதாவது 3 சுமங்கலி, 5 சுமங்கலி, 7 சுமங்கலி இது மாதிரி கொடுக்கும்போது உங்களுக்கு அரிய பல பலன்கள் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா அம்பிகையே வந்து அதை வாங்குறதா வந்து சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு ஐதீகமாக அந்த நாட்கள்லேருந்து கடைபிடிச்சிட்டு வராங்க. அம்பிகை வந்து நம்ம வந்து ஆனந்தப்படுத்தணும். சாயந்தர நேரத்தில் வந்து நம்ம நல்லா அம்பாள் வீட்டில் வந்து அம்பாள் பாட்டு பாடலாம். நமக்கு தெரிஞ்ச அம்பாள் பாட்டு பாடினா ரொம்ப ரொம்ப நல்லது. துர்க்கை வடிவாகவும் சரஸ்வதி வடிவாகவும் கலைமகளாகவும் அந்த அம்பாள் வந்து 9 நாட்கள் வந்து நவராத்திரியில் இருக்காங்க. அதனால தான் நம்ம கொலு வச்சு அந்த பொம்மைகளுக்கெல்லாம் நம்ம நெய்வேத்தியம் பண்ணால் நம்மளுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்படும். அது மட்டும் இல்லாமல் பித்ருக்கள் தோஷம் குறைந்து நமக்கு நன்மை ஏற்படும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் கொலு வைக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. கொலு வைக்காதவர்கள்லாம் சுமங்கலியை கூப்பிட்டு வீட்டில் வந்து ஜாக்கெட் விட்டு மஞ்சள் கிழங்கு இது மாதிரி வச்சு கொடுங்க. அதே மாதிரி ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா, இந்த நவராத்திரி காலங்களில் வந்து நீங்கள் எந்த அம்பாள் கோயிலுக்கு வேணாலும் நீங்கள் என்ன பொருள் வேணாலும் அபிஷேகத்துக்கு உபயோகம் பண்ணலாம். கொலு பொம்மை வச்சுருக்காங்கன்னா கொலு பொம்மை வாங்கி கொடுக்கலாம். அம்பாளுக்கு வந்து வஸ்திரம் சாத்தலாம். நெய்வேத்தியம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு நெய்வேத்தியத்தை ஒரு பொறுப்பேற்றுக்கிட்டு நீங்கள் அந்த நெய்வேத்தியை விநியோகம் பண்ணும்போது அதை ஒரு 10 பேர் 15 பேர் சாப்பிடும்போது அது வந்து உங்களுக்கு அந்த வயிறு வாழ்த்தும் போது உங்களுக்கு மிக அருமையான பலன் கண்டிப்பாக ஏற்படும். அதனால் நவராத்திரி என்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அது மட்டும் இல்லாமல் மிக மிக முக்கியமானது புரட்டாசி மாதம்.
பெருமாளுக்கு உகந்த மாதமாக இந்த நவராத்திரி மாதம் வந்து நமக்கு வந்து கருதப்படுகிறது. எனவே இந்த காலங்களில் நம்ம வந்து அம்பிகையை கொண்டாடினால் கண்டிப்பாக அந்த அம்பிகை நமக்கு வந்து, நீங்கள் வந்து வீட்டில் அம்மன் பாடல்கள் இதெல்லாம் பாடி வீட்டில் வர்ற சுமங்கலிகளுக்கு நீங்கள் வெற்றிலை பாக்கு கொடுக்கும்போது திருமண தடை நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வெளிநாடு யோகம் கிடைக்கும். வீட்டில் வந்து உங்கள் ஜாதகத்திலேயோ யார் ஜாதகத்திலேயோ ராகு கேது தோஷம் இருந்தால் கண்டிப்பாக விலகும், செவ்வாய் தோஷம் விலகும். ஏனென்றால் துர்க்கையை வந்து நம்ம பாவிச்சு கும்பிடுறதுனால துர்க்கை வந்து அந்த செவ்வாய் தோஷத்துக்கும் அதே துர்க்கை தான் அந்த ராகு கேதுவுக்கும் உகந்ததாக இருக்கிறது. எனவே நீங்கள் அம்பாளை கொண்டாட கொண்டாட, அந்த அம்பிகையை ஆனந்தப்படுத்த படுத்த உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள அனைத்து தோஷங்களும் விலகி நன்மை நடைபெறும் அப்படிங்கிறது ஐதீகத்தில் இருக்குது. அதனால் இந்த நவராத்திரி காலங்களை வந்து தவற விடாதீங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கோயில்லையோ விநியோகம் பண்ணலாம், இல்லை வீட்டில் வந்து சுமங்கலிங்களை கூப்பிட்டு நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை கொடுத்து அனுப்பும்போது உங்களுக்கு அருமையான பலன் ஏற்படும். வீட்டில் வந்து தினமும் வந்து அபிராமி அந்தாதி படிக்கலாம், லலிதா சகஸ்ரநாமம் படிக்கலாம். தெரியாதவர்கள் அம்மன் பாடல்களை படிக்கலாம். அப்படியும் தெரியாதவர்கள் அம்மன் பாடலை போட்டு கேட்கும் பொழுது அந்த வார்த்தைகளை நாம் உள்வாங்கி அந்த காது வழியாக கேட்கும்போது நமக்கு ஒரு அருமையான பலன், நல்ல பரிபூரணமான நன்மைகள் எல்லாமே கிடைக்கும். இந்த தடவை வந்து கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பாருங்கள், அருமையான பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த நவராத்திரி நேரத்தில் நல்ல ஒரு பலனை கிடைக்கணும் அப்படின்னா இதை தவற விடாமல் வந்து செய்யுங்க. அதே நேரம் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எந்த கோயில்லையாவது ஒரு நாளைக்கு அன்னதானம் கொடுங்க. அந்த அன்னதானம் கொடுக்கும்போது அந்த அன்னத்தை அவர்கள் அருந்தும்போது உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகத்தில் இருக்குது. எனவே நவராத்திரி வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அம்பிகையை கொண்டாட கொண்டாட தான் ஒரு வீட்டில் பாருங்கள், ஒரு பெண் வந்து சந்தோஷமாக இருந்தாலே அந்த வீடு வந்து நிம்மதியுமாக சகல சௌபாக்கியத்தோட நல்லா இருக்கும். ஒரு வீட்டில் எந்த வீட்டில் பெண் சிரித்து கொண்டு நிம்மதியாக இருக்கிறாளோ அந்த வீடு சுபிக்ஷமாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதேபோல் நாம் அம்பிகையை ஆனந்தப்படுத்த படுத்த கொண்டாட கொண்டாட அனைத்து விதமான சிறப்பு பலன்களும் ஏற்படும். வீட்டில் சின்ன பொம்பளை பிள்ளைங்களாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து நல்லா பட்டுப்பாவாடை சட்டை போட்டு குஞ்சலம் வச்சு பின்னி நல்லா நெத்திச்சூடி இது மாதிரி நகைகள்லாம் போட்டு அழகுபடுத்தி பாருங்கள். இந்த நவராத்திரி நேரங்களில் அம்பிகை அழைக்கிற மாதிரி அது ஒரு ஐதீகம் சொல்கிறாங்க. அதனால் அது மாதிரிலாம் செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. எனவே நவராத்திரி என்பது ஒரு சிறப்பிற்குரியது, பெருமைக்குரியது. ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை விளக்கக்கூடியதாக இந்த நவராத்திரி இருக்கிறது. எனவே 9 நாளும் நாம் கொண்டாட வேண்டும். 9ஆம் நாள் வந்து 10வது நாள் வந்து நம்ம எப்போதுமே சரஸ்வதி பூஜை, விஜயதசமியை கொண்டாடுறோம். அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு நைவேத்தியத்தை பண்ணி கோயிலில் கொண்டே கொடுத்துட்டு உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து தோஷங்களும் விலக்கி நன்மைகள் நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். அடுத்த சிவராத்திரிக்கு, அடுத்த நவராத்திரிக்கு நீங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க. என்னுடைய சேனலை நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.